natrinai padal. குறிஞ்சி முருகன் மடமை பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி தெய்வத்துக்கு உரைப்பாளாய் வெறி விலக்கியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. கடவுட் கற்சுனை அடை இறந்து அவிழ்ந்து பரியா குவளை மலரொடு காந்தள் குருதி உண் பூ உருகெழக் கட்டி பெருவரை அடுக்கம் போர்ப்ப சூர்மகள் அருவி யின் ஏத்து ஆடும் நாடன் மார்பு தரவந்த படர் மலி அரு நோய் நின் அணங்கு அண்மை அறிந்தும் அண்ணாந்து கார் நறுங் கடம்பின் கண்ணி சூடி வேலன் வேண்ட வெறி மனை வந்தோய். கடவுள் ஆயினும் ஆக மடவை மன்ற வாழிய முருகே. முருகவேளே, நீ நெடுங்காலம் இம் மடமையோடு வாழ்வாயாக. கடவுட்டன்மை பொருந்திய மலையிலுள்ள சுனையில் இலைகளை விலக்கி மேலே எழுந்து மலர்ந்த கொய்யாமல் விட்டிருந்த குவளை மலரைப் பறித்து அவற்றோடு குருதி போன்ற காந்தளின் ஒள்ளிய மலர்களை வடிவு விளங்கக் கட்டிச் சூடி பெரிய மலையின் பக்கங்களெல்லாம் பொலிவுபெற அருவியின் ஒலியை இனிய வாச்சிய முட்டுக்களாகக் கொண்டு சூரமகள் ஆடா நிற்கும் நாட்டையுடைய தலைவனது மார்பைப் புணர்ந்ததன் காரணமாக அம் மார்பு தருதலாலே வந்த கருதுதலிற் குறைபாடிலாத நீங்குதற்கரிய இக்காமம் நோயானது நின்னால் வருத்திக் கொடுக்கப்பட்ட தன்றென்பதை நன்றாக நீ அறிந்து வைத்தும் தலைநிமிர்ந்து கார்காலத்து மலர்கின்ற நரிய கடப்ப மாலையைச் சூடிப் படிமத்தான் வேண்டுகையாலே வெறிக்களத்து பலிபெற வந்தோய் நீ கடவுட் பகுதியாருள் வைத்தெண்ணுதற் குரியையாயினுமாகுக திண்ணமாக நீ அறியாமையுடையை காண். சூர்மகள் ஆடும் மலைநாட்டுத் தலைவன் மார்பால் வந்த காமநோயை அறிந்தும் கடம்ப மாலையைச் சூடி வேலன் வேண்ட வெறியாடும் முருகனை நீ கடவுளானாலும் அறிவிலி என்று தலைவி கடிந்துரைக்கிறாள். தலைவனின் காமத்தால் வந்த துன்பத்தை உணர்ந்தும் முருகன் தான் காரணம் என்று நம்பும் மூடத்தனத்தை இப்பாடல் வெளிப்படுத்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.